ரொம்ப ப்ராமினன்ட் சான்சஸ் ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறது. அவங்க நேட்டிவில் இருந்தால் தான் பிரச்சனை. ஃபாரினில் இருந்தாங்கனாக்கா நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு சால்வ் ஆகிடும். நாம் இருந்தால் தானே மே மீதி எல்லாம்.
சுவர் இருந்தால்தான் சித்திரம்.
அதே தான் எக்ஸாக்ட்லி. சுவர் இருந்தால்தான் சித்திரம். நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண முடியும்.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் ரமணன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜெயஸ்ரீ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்
சூப்பர் சூப்பர். சொல்லுங்கள் ஜி.
சார்.
ரொம்ப நாளாக காணோம், நீங்கள் ரொம்ப பிஸியாக சுற்றின்னு இருந்தீங்களோ?
September
ட்ராவல் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு.
ஆமாங்க சார், நிறைய ட்ராவல் சார்.
சொல்லுங்கள்.
உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப நாள் கழிச்சு.
ஆமாம், சொல்லுங்கள் ஜி.
சார், செப்டம்பர் மாதம் கிரகங்களுடைய பொசிஷன் என்னவா இருக்கும் அண்ட் அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரியான ராசி பலன்களை நம்ம பார்க்கலாமா சார்?
முதல்ல பொசிஷன் பார்த்துருவோம்.
ம்
சூரிய பகவான் வந்து நமக்கு வந்து பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சிம்ம ராசியில் ஆரம்பித்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து ராசி மாறிடுவார். உத்தரம் தாண்டி அவர் வந்து உத்தரம் ரெண்டாம் பாதத்துக்கு போயிடுவார், கன்னிக்கு போயிட்டு ஹஸ்தம் ரெண்டாம் பாதம் வரைக்கும் போயிடுவார் மந்த் எண்டுக்கு. ஸோ ரெண்டு ராசி நமக்கு சிம்மத்தில் ஒரு பாதி மாதம், கன்னியில் பாதி மாதம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் பார்த்தோன்னாக்கா சித்திரை ஒன்று கன்னியில் ஆரம்பித்து பதிமூணாம் தேதி செப்டம்பர் பதிமூணாம் தேதி துலாத்துக்கு போயிடுவார். இது வந்து ஒரு பெரிய பிரேக். செவ்வாய் மாறுறது வந்து ஒரு பெரிய பிரேக். எனக்கு சனீஸ்வரரும் செவ்வாயும் பார்த்துட்டே இருக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
ஏழாம் பார்வையாக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துருக்கோம்.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுக்கும் மேலே அவர் வக்கரமாக இருந்து பார்க்கறதுனால நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அது வந்து ரிசால்வ் ஆகக்கூடிய சமயம் வந்து செப்டம்பர் தேர்ட்டீன்த்துக்கு அப்புறமா அவர் அந்த பக்கம் போனதும் அவர் சுவாதி வரைக்கும் போயிடுவார் துலாத்தில். அதே மாதிரி புதன் வந்து நமக்கு வந்து மக நட்சத்திரத்தில் சிம்மத்திலேயே ஆரம்பித்து அவர் வந்து ஹஸ்தம் வரைக்கும் போயிடுவார். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கெலாம் ராசி மாறிடுவார் அவர். அதனால் பாதி மாதம் இருப்பார், அதுக்கப்புறமா அந்த சைடு போயிடுவார். அவர் வந்து மகம் ரெண்டாமா சித்திரை ஒன்று வரைக்கும் போயிடுறார் இருபத்தெட்டாம் தேதிக்கு, பதினஞ்சாம் தேதி உத்தரம் ரெண்டு. அதே மாதிரி நமக்கு வந்து வியாழன் வந்து அங்கேயே தான் இருக்கார், புனர்பூச நட்சத்திரத்திலேயே இருப்பார். சனீஸ்வரர் வந்து வக்கரமாக உத்திரட்டாதியில் இருக்கார். ராகு வந்து பூரட்டாதியில் இருக்கார். கேது வந்து இங்கே பூரத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து நமக்கு வந்து பூச நட்சத்திரத்தில் கடகத்தில் ஆரம்பித்து அவர் வந்து பதினஞ்சாம் தேதி வந்து சிம்மத்துக்கு வந்துடுவார். வந்து அவர் வந்து எது வரைக்கும் போகிறாருனாக்கா மகம் ஒன்று பதினஞ்சாம் தேதி வந்து ஃபுல்லாக இதுலேயே தான் இருக்கார்.
சிம்மத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ நமக்கு வந்து பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வித் கேது அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து அங்கே வந்துடும். கேது வந்து பூரத்திலே இருக்கார், சிம்மத்தில் இருக்கார். இதுதான் இந்த மாதத்துக்குரிய கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பில் விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நமக்கு வந்து சூரியன், சுக்கிரன், கேது மூணு பேரும் சேர்ந்து இருக்கிறது. அதுக்கு முந்தின டைம் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னாக்கா சூரியன், புதன், கேது சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
சரி.
அதே மாதிரி செவ்வாய் வந்து மாறக்கூடிய ஒரு அமைப்பு, கன்னிலேருந்து மாறி துலாத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த மாதத்துக்குரிய விசேஷம் விசேஷமான விஷயங்கள். எது நமக்கு வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்.
செவ்வாய் மாறுறதே ஒரு பெரிய மாற்றம்னு சொல்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா இந்த வார்லைக் சினாரியோ எல்லாம் வந்து செப்டம்பர் பதிமூணுக்கு அப்புறமா கம்மியாயிடும். இந்த எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸு இதெல்லாம் கம்மியாயிடும். ஒரு மாதிரி செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு டைம் வந்துடும். அதுவும் புதனும் சூரியனும் சேரும் பொழுது இந்த பொலிட்டிக்கல் சினாரியோலாம் ஒரு மாதிரி காம் டவுன் ஆகும். பாலிசிஸ்லாம் ஒரு மாதிரி அட்ஜஸ்டபிள் பாலிசிஸ் வரும். அதனால் நமக்கு ஒரு ஃப்யூச்சர் பார்த்து என்னங்கிறது கிளாரிட்டி இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் எல்லாம் ஏடாகுடமாக இருக்குது. அந்த அமைப்பெல்லாம் செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு நேரமாக இருக்கும் அது.
Okay sir. Sir, இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரகங்களுடைய பொசிஷனை சொன்னீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இருக்கிற அந்த வேர்ல்டில் வார் சினாரியோ ப்ளஸ் இந்த செப்டம்பர் மாதத்தில் நம்ம ஏதாவது அசம்பாவிதங்களை எதிர்பார்க்க நேரிடுமா?
வார் சினாரியோ செப்டம்பர் நைன்டீன்த் வரைக்கும், சாரி தேர்ட்டீன்த் வரைக்கும் இருக்குது. அந்த செவ்வாய் சனி பார்வை இருக்கிற வரைக்கும் இந்த சினாரியோ வந்து இருக்க தான் செய்யும். எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் இருக்கும். பாலிசி டெசிஷன்ஸ் எதுவும் வந்து ஒரு அக்ரெசிவான என்னன்னு சொல்கிறது, ஒரு ஒரு ரஃப் டைம் இருக்குன்னு வைங்களேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு செட்டில்மெண்ட் வரும். அந்த செட்டில்மெண்ட் வரக்கூடிய இந்த ரஃப் டைம் வந்து நமக்கு வந்து செப்டம்பர் தேர்ட்டீன்த் வரைக்கும் இருக்குது. தேர்ட்டீன்த்துக்கு அப்புறமா அது ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரும். ஆனால் இப்போ வந்து புதன் வந்து நமக்கு சிம்மத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த governmental understanding, world nation understanding இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ என்னென்ன கன்ஃபியூஷன்ஸ் இருந்ததோ அது எல்லாத்தையும் ஒரு கிளாரிட்டிக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதுக்கு மேலே சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு ஒரு பீஸ்ஃபுல் சினாரியோ கொண்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் நிறைய இருக்குது.
Okay sir. Sir, September மாதம் கும்பராசிக்கு எப்படி சார் இருக்கு?
கும்பராசி அன்பர்களுக்கு என்னதுனாக்கா, ஏழாம் இடத்துல எல்லா கிரகங்களும் இருக்குது. நமக்கு வந்து சூரிய பகவானும் புதனும் வந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருப்பாங்க. கேதுவும் அங்கேயே இருக்கார். ராகு ராசிலேயே இருக்கார், அது தெரிஞ்ச விஷயந்தான். ராசி அதிபதி வக்கரமாக ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து பார்ட்னர்ஷிப் டீல்ஸ் இதெல்லாம் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. யார் யாருக்கெல்லாம் ராகு கேதுக்கள் இம்பார்ட்டண்ட்டான கிரகங்களோ இல்லை வக்ரமான சனியினுடைய அமைப்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த டயத்தில் வந்து திருமணம் அமைவதற்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாயிருக்கு. அதே மாதிரி சுக்கிரன் எப்போ இவங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு வராரோ அப்போ வந்து ஒரு அமைதி வரும், திருமணம் ஆகிறதுக்குரிய வாய்ப்பும் வரும், அப்போவும் சைன் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு இருக்குது. ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் இன்னல்கள் இருக்கும், பிஸ்னஸ் ஓரியன்டாக.
ஓகே.
பிஸ்னஸ் ஓரியன்ட் பீப்புளுக்கு கொஞ்சம் இன்னல்கள் இருக்கும், அது வந்து செட்டில் ஆகிடும். ஆனால் இவங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால எம்ப்ளாயீஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும்.
ஓகே.
அந்த பதினஞ்சு நாள் வந்து எம்ப்ளாயீஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். இவங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கார், அதனால் தெளிவாக இருக்கும், மென்டல் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் தெளிவாக இருக்கும், குழந்தைகள் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், ஸ்பெக்குலேட்டிவ் கெயின்ஸ்லாம் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தன்னுடைய ஆரோக்கியத்தை இவங்க வந்து சரி பார்த்துட்டே இருக்கணும். இந்த வக்ர சனி நிவர்த்தி ஆகிற வரைக்கும் நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் வேறு வழியே கிடையாது. இதை திரும்பி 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 அதே விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்க போகிறோம். இவங்களுடைய ஆரோக்கியத்தை இவங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி லைஃப் பார்ட்னருடைய ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ ஏழாம் இடத்துல எல்லாரும் கூடி இருக்கிறதுனால, அங்கே கேது இருக்கிறதுனால லைஃப் பார்ட்னருடைய ஆரோக்கியத்தையும் இவங்க வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு அவசியம். எட்டாம் இடத்தில் சூரியனும் புதனும் சென்ற பிறகு ஒரு என்னது இவங்க லைஃப் பார்ட்னர்னுடைய ஃபேமிலி கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு இன்னல்கள் இருக்குது, டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸ் இல்லாட்டி லீகல் பேட்டில்ஸ் ஏதாவது இருக்குன்னா அந்த டைம் பீரியடில் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழலும் இருக்கலாம். அதே மாதிரி நமக்கு வந்து ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா அவங்க சைடில் இருந்ததுன்னா அதை வந்து சரி பார்க்க வேண்டிய ஒரு சூழலும் இருக்கலாம். ஆனால் இன்கம் வந்து பார்ட்னர் சைட்லேருந்து இவங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு மாதிரி இன்கம் வந்து பேலன்ஸ் ஆகும். பொதுவாகவே இவங்களுக்கு வந்து ராசியாதிபதி வக்கரமாக இருக்கார், ரெண்டாம் இடத்துல வக்கரமாக இருக்கார். இவங்களுடைய ஃபேமிலி இஷ்யூஸையே இவங்க வந்து சரி பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல்.
ஓகே.
அப்போது அந்த எட்டாம் இடத்துலேருந்து இவ்வளவு கிரகங்களும் இங்கே பார்க்கும்போது அதை சரி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லா விஷயத்தையும் எடுத்து எடுத்து கொடுக்கும். இதை பண்ணல, அதை பண்ணல, அப்பா நீ இதை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து காட்டி கொடுக்குற மாதிரி இதை வந்து காட்டி கொடுக்கும்.
ம்.
கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும், ஆனால் திங்ஸ் will settle.
எப்போதுமே சனீஸ்வரர் வந்து ஒரு பாடத்தை புகட்டுறவர் தான். ஸோ அதனால் நமக்கு எப்போதுமே ஒரு நல்ல விஷயந்தான் நடக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆனால் என்னதுன்னா நமக்கு வந்து செவ்வாயும் சனியும் பார்த்து கொள்ளக்கூடிய அந்த சூழல் வந்து நீங்கிடும் செப்டம்பர் தேர்ட்டீன்த்துக்கு அப்புறமா. நீங்கினதுக்கு அப்புறமா இவங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். இவ்வளவு இரிட்டேட்டிவாக இல்லாட்டாலும் ஆனாலும் சூரிய பகவான் பார்ப்பார் எட்டாம் இடத்துக்கு வந்து பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா. ஸோ அந்த இது வேறு மாதிரி ஒரு ட்விஸ்ட்டில் வரும், அவ்வளோதான். அதே மாதிரி புதன் வந்து இவங்களுக்கு நல்லவர் தான். அஞ்சு குடையவரும் அவரே, எட்டு குடையவரும் அவரே.
ம்.
அவர் எட்டாம் இடத்துல இருக்கும்போது அஞ்சு குடைய விஷயங்களையும் ட்ரிகர் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இவங்க வந்து ஏதாவது கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது இந்த டயத்தில். செவ்வாயினுடைய பார்வை இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துலேருந்து நேராக இவங்களை வந்து பார்க்கறதுனால, மூணாம் இடத்தை பார்க்கறதுனால மனத்தெளிவு வரும். அதே மாதிரி பாக்கியங்கள் ஓப்பன் அப் ஆகும். இவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட்டெல்லாம் என்னெல்லாம் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் டைம்லேயே கிடைக்கும். அதை வச்சு இவங்க ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா உடனே சக்ஸஸும் கிடைக்கும். லாபஸ்தானத்தை குரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்த்துட்டுருக்கார். கிடைக்க வேண்டிய லாபங்கள் எல்லாம் பிரேக் இல்லாமல் கிடைக்கும்.
ரைட்.
இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான பீரியட் இது. கொஞ்சம் இன்னல்கள் இருக்குது. ஆரோக்கியம் தான் மெயின் இன்னல். நாம் இருந்தால் தானே மே மீதி எல்லாம்.
சுவர் இருந்தால்தான் சித்திரம்.
அதே தான் எக்ஸாக்ட்லி. சுவர் இருந்தால்தான் சித்திரம். நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண முடியும். நம்ம ஆரோக்கியத்தையும் லைஃப் பார்ட்னர் ஆரோக்கியத்தையும் சரி பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் இதெல்லாம் இருக்குது உங்களுக்கு இந்த டைம்.
Okay sir. Sir, சூரியனும் புதனும் சேர்ந்தா அந்த புதன் ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் இவங்களுக்கு ஏதாவது அவங்க ரெண்டு பேரால?
அதாவது சூரியனும் புதனும் வந்து கிட்ட கிட்ட மூவ் பண்ணக்கூடிய பிளானட்ஸ். எப்போவுமே ஒரு முப்பது டிகிரிக்குள்ளேயே தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் ஜாதகத்தில் இந்த அமைப்பை பார்க்கலாம். சூரியன் புதன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை பார்க்கலாம். இதுக்கு பேர் வந்து நிபுண யோகம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நிபுணத்துவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படின்னுட்டு. அது வந்து ஏதாவது ஒரு ஒரு புது விஷயத்தை கண்டுபிடித்தல், ஒரு புது மாதிரியாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறது.
Okay.
ஜென்ரலாக எல்லோரும் ஒரு மாதிரி பண்ணுறாங்கன்னாங்க, இவங்க வந்து ஒரு ஒரு நியூ ரூட்டில் கொண்டு வந்து பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. அவர் வந்து எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ரகசியங்களும் இதெல்லாம் வந்து இருக்கும், அதெல்லாம் கலந்து வரும்.
ஓகே.
இப்போ சூரியன் வந்து நமக்கு வந்து கௌரவம் பார்க்கக்கூடிய ஒரு கிரகம், அதற்கு வந்து மரியாதை வேணும். ராஜா மா ராஜா அவர். ஸோ அந்த ராஜா மாதிரியான தோரணையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். புதன் வந்து குழந்தை, அந்த குழந்தைத்தனம் இருக்கும், அந்த ஒரு அவங்களுக்கு அவருக்குன்ட்டு இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மையான நகைச்சுவையும் இருக்கும்.
ஓகே.
ஆனால் அந்த நகைச்சுவை என்ன பண்ணுனாக்கா, எந்த இடத்துல பண்ணணும் எந்த இடத்துல பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு ரூல் கிடையாது அவருக்கு.
ஓகே.
அதனால் ஒரு இரிட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும். சில சமயங்களில் வந்து அது வந்து தவறாக முடியும். ஸோ அதனால் நமக்கு வந்து இந்த ஒரு சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய இதை வந்து சில ஸ்தானங்களில் அது வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். சில ஸ்தானங்களில் வந்து அது கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்கும். இப்போ வந்து புதனோட ஸ்தானத்தில் போய் சூரியன் உட்காந்துருக்க போகிறார்.
அங்கே வந்து ஸ்ட்ராங் யாருனாக்கா புதன் தான் ஸ்ட்ராங்.
ஓகே
ஸோ அது வந்து ஒரு இரிட்டேட்டிவ் சுச்சுவேஷன் யாருக்கு? சூரியனுக்கு.
சார், இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஃபாரின் ட்ராவல் இருக்குமா? ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் இல்லை லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் எப்படி இருக்கும்?
அதாவது ஃபாரின் செட்டில்மெண்ட்டுக்குரிய வாய்ப்பே அவங்களுக்கு இருக்குது. ஏன்னாக்கா ராகு கேத்துக்கள் எப்பவும் ராசிலேயோ லக்னத்துலேயோ வந்தாக்கா அஞ்சாம் இடத்துல இருந்தாலோ ஏழாம் இடத்துல இருந்தாலோ ரொம்ப ப்ராமினென்ட் சான்சஸ் ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறது. அவங்க நேட்டிவில் இருந்தால் தான் பிரச்சனை. ஃபாரினில் இருந்தாங்கனாக்கா நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு சால்வ் ஆகிடும்.
ஓகே.
அதுவும் இப்போ சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கும் பொழுது அந்த அமைப்புகள் இவங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை வந்து செவ்வாய் பார்க்க போகிறார். இப்போது பார்க்கும்போது யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணின்னு இருக்காங்களோ, ஃபாரின் போகணுன்னு ட்ரை பண்ணின்னு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் விஷயங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி சுக்கிரனும் பார்த்துன்னு இருப்பார் அந்த பன்னெண்டாம் இடத்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும். ஸோ அந்த டயத்தில் அந்த அமைப்பும் இவங்களுக்கு வந்து நல்ல அமைப்பை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனும் இவங்களுக்கு வந்து நல்ல கிரகம் கும்பத்துக்கு.
Okay ஓகே
குருவும் நல்லவர், சுக்கிரனும் நல்லவர். பாதகாதிபதினு சொல்லிக்கலாமே தவிர ஆனால் நல்லவர். அது ஒரு ஸ்தானத்தை தாண்டினதுக்கு அப்புறமா நல்ல ரிசல்ட்ஸை கொடுப்பார் கும்பத்துக்கு.
okay
ஆக்சுவலாக
ஓகே சார். இவங்க என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம் சார்?
கல்யாண அமைப்புக்குன்னு தேடுறவங்களுக்கு மெயினாக திருநாகேஸ்வரம் சென்று வருவது ஞாயிற்றுக்கிழமை அன்று, இல்லை சூரியனோட நட்சத்திரமான உத்திரம், அதே மாதிரி கார்த்திகை, உத்திராடம் இந்த நட்சத்திரங்களில் போயிட்டு வருவது, இல்லை இவங்க வந்து நவமி அல்லது அல்லது பிரதமை இந்த திதிகளில் போயிட்டு வருவது இவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்.
Okay sir, thank you sir.
நன்றி. சாந்தி சாந்தி சாந்தி.